நான் தமிழ் தவிர வேறு எந்த மொழியும் பேசுவதில்லை. எனக்கு மேங்கோ ஜூஸை தவிர வேற எந்த ஜூஸும் பிடிக்காது. இதை தவிர எனக்கு வேறு எந்த வழியும் இல்லை. இந்த எல்லா சென்டென்ஸ்லயும் இதை தவிர அப்படின்னு இருக்கு. இது நம்ம காமனா யூஸ் பண்றது தான். இதை தவிர எனக்கு வேற வழி இல்லை, இதை தவிர எனக்கு வேற எதுவும் பிடிக்காது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல அப்பார்ட் ஃப்ரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம் பார்க்கலாம். தமிழ் தவிர நான் வேற எந்த மொழியும் பேசுவதில்லை. அப்ப நான் பேசுவதில்லை அப்படின்னா I don't speak. வேற எந்த மொழியும் அப்படிங்கும்போது நம்ம எனி அதர் லாங்குவேஜ் அப்படி சொல்லலாம். அப்போ தமிழை தவிர வேற எந்த மொழியும் பேசுறது இல்லை அப்படிங்கும்போது அப்பார்ட் ஃப்ரம் தமிழ். இப்போ I don't speak any other language apart from Tamil. அடுத்து, எனக்கு மேங்கோ ஜூஸ் தவிர வேற எந்த ஜூஸும் பிடிக்காது. அப்போ எனக்கு ஜூஸ் பிடிக்காது அப்படின்னா I don't like juice. எனக்கு வேற எந்த ஜூஸும் பிடிக்காது அப்படின்னா I don't like any other juice, mango ஜூஸை தவிர. So apart from mango juice. அடுத்து, இதை தவிர எனக்கு வேற எந்த வழியும் இல்லை. அப்போ எனக்கு வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னா I don't have any other way. இதை தவிர வேற எந்த வழியும் இல்லை. அப்போ I don't have any other way apart from this. So இந்த அப்பார்ட் ஃப்ரம் அதுக்கு பதிலாக நம்ம அதர் தேன் அப்படிங்கிறதும் யூஸ் பண்ணலாம். பட் அதில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.
English Cafe. We present you the perfect English.